வணக்கம் நண்பர்களே. இன்றைய தலவரலாறா நம்ம பார்க்க இருக்கிறது கும்பகோணத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய மகாலிங்கேஸ்வரர் கோயிலை பற்றி தான் பார்க்க போறோம். பிரம்மாவோட புராண கும்பம் இந்த மாதிரி பிரளயத்துல அடிச்சுக்கிட்டு வரும் பொழுது இடம்பெயர்ந்து கடைசியா கும்பகோணம் நகரத்துல தான் வருது. அப்போ கும்பகோணத்தை சுற்றி இருக்கிற 5 சன்னதியில, அதாவது திருவிடைமருதூரில் உள்ள மகாலிங்கேஸ்வரர் கோவில் ஒண்ணு, திரு தாராசுரம் ஒண்ணு, திருநாகேஸ்வரத்தில் உள்ள நாகநாதர் கோயில் ஒண்ணு, திருவோர்க்கம், அதுக்கப்புறம் திருப்பாலவனம், இதுலதான் அமிர்த துளி விழுந்ததா நம்பப்படுது. அப்பேற்பட்ட மிக முக்கியமான இந்த கோயில் வரலாறுலையும் பல முக்கியங்களை கொண்டுள்ளது. அது என்னன்னு நம்ம பார்க்கலாம். இங்க பாத்தீங்கன்னா இறைவன் சுயம்பு மூர்த்தியா தான் அருள் பாலிக்கிறார். கர்நாடக மாநிலத்துல இருக்கிற கொல்லூர் கோயிலோட மூகாம்பிகை போல இந்த தலத்துல வீற்றிருக்கும் மூகாம்பிகையும் சிறப்பும் கீர்த்தியும் வாய்ந்தவள். இந்தியாவிலேயே கொல்லூர்லயும் திருவிடைமருதூர்லும் மட்டும்தாங்க மூகாம்பிகை சன்னதி இருக்கு. இந்த கோயில் பாத்தீங்கன்னா சோழர்களால கட்டப்பட்டது. சிவனோட தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்கள்ல இது 93வது தேவார தலம் ஆகும். இந்த தலத்துல பாத்தீங்கன்னா உட்பிரகாரத்துல சுவாமி சன்னதிக்கு தெற்கு புறம் ஆண்ட விநாயகர் சன்னதி அமைஞ்சிருக்கு. இந்த விநாயகர் கடவுள் பஞ்சாட்சர விதிப்படி மகாலிங்க பெருமான சிறப்பா பூஜித்து வரார். தேவ கணங்கள் குறையாம கொண்டு வந்து அளிக்கும் பூஜை பொருட்களை கொண்டு மிகவும் விசேஷமா இவர் இறைவனை வழிபடுறாராம். மனித சஞ்சாரம் இல்லாத இந்த இடத்துல தமது அருட்சக்தியால விநாயகர் உலகத்தை ஆண்டு வர்றதுனால இவருக்கு ஆண்ட விநாயகர் அப்படின்ற காரண பெயர் இருக்கு. கர்நாடக மாநிலத்துல இருக்கிற கொல்லூர் மூகாம்பிகை போல இந்த தலத்துல வீற்றிருக்கக்கூடிய திருவிடைமருதூர் மூகாம்பிகையும் சிறப்பும் கீர்த்தியும் வாய்ந்தவள். இந்தியாவிலேயே இங்க மட்டும்தாங்க தனி சன்னதி இருக்குது. அதே போல மூகாம்பிகை கோயில்ல இருக்கு, வேற எங்கேயுமே கிடையாது. இங்க அம்பிகைக்கு தெற்கு பக்கம் தான் இந்த கோயிலோட கர்ப்ப கிரகம். வட இந்திய கோயில் கோபுர அமைப்புல அமைஞ்சு இங்க விளங்குது. இந்த சன்னதியில மிகவும் சக்தி வாய்ந்த மகாமேரு ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செஞ்சிருக்கு. மூலலிங்க தலம் பாத்தீங்கன்னா ஆலய அமைப்பு முறைப்படி திருவலஞ்சுழி விநாயகர், சுவாமிமலை முருகன், சேய்ஞலூர் சண்டேஸ்வரர், சூரியனார் கோயில் சூரியன் முதலான நவக்கோள்கள், சிதம்பரம் நடராஜர், சீர்காழி பைரவர், திருவாடுதுறை திருநந்தி ஆகிய பரிவார தலங்களோட நடுவுல மூலமூர்த்தியா இந்த கோயிலோட நடுநாயகமா ஸ்ரீ மகாலிங்க பெருமாள் விளங்குகிறார் அப்படிங்கிறது தான் இது சிறப்பு வாய்ந்த அம்சம்.
திருவிடைமருதூர்ல மருதப்பெருமான வழிபடுறதுக்கு கோயிலை பார்த்துட்டு முதல்ல மதிலோட உட்புறத்துல வலம் வருதுல அஸ்வமேத பிரதட்சணம்னு சொல்லுவாங்க. இந்த அஸ்வமேத பிரதட்சணம் செய்யறவங்க எல்லா நலனும் பெறுவாங்களாம். முருகப்பெருமான வழிபட்டுத்தான் இதை தொடங்கணும். ஒரு மண்டலம், மரமண்டலம், கால் மண்டலம்னு வரையறை செஞ்சுக்கிட்டு வலம் வருதல் வேண்டும். கைலாய மலையை வலம் வருவது போல இந்த பிரகாரத்தை வலம் வரும்போது நல்ல பயன் கிடைக்குமா. பட்டினத்தார் வாழ்க்கை வரலாற்றுக்கும் இந்த திருவிடைமருதூர் கோயிலுக்கும் உள்ள தொடர்பு நெருக்கமானது. பட்டினத்தார் இந்த தலத்து மருதவாணர் குறித்து பல பாடல் பாடியிருக்கிறார். இவரது சீடர் பத்திரக்கிரியார் அவர். இவர் ஒரு நாட்டுக்கே ராஜாவாக இருந்துட்டு திறவு பூண்டு பட்டினத்தாரோட சீடரானாராம். சிவத்தலம் போய் தரிசிச்சுட்டு வர்றது தான் இருவரும் திருவிடைமருதூர் வந்து தங்கியிருக்காங்க. பட்டினத்தார் திருவாடு கூட வச்சுக்கிறது இல்லையா. சீடரோ திருவோடும் ஒரு நாயையும் உடன் வச்சுக்கிட்டு இருந்திருக்கிறார். இறைவன் ஒரு நாள் அடியார் உருவுல வந்து பட்டினத்தாரிடம் பிச்சை கேட்க, பட்டினத்தார் நானோ பரதேசி, என்னிடம் தரத்துக்கு ஏதுமில்லை, இந்த கோயிலோட மேல கோபுரம் அருகே ஒரு சம்சாரி இருப்பான்னாராம். இறைவனும் அங்க போய் அங்க இருக்கிற பத்திரக்கிரியாரிடம் பிச்சை கேட்க, தன்னை இந்த திருவோடும் நாயும் நம்மை சம்சாரியாக்கி விட்டதேன் வருந்தி ஓட்ட நாய் மீது எரிஞ்சாராம். ஓடும் உடைஞ்சது, நாயும் உயிர் விட்டுச்சான். பின்றது இறைவனை தோன்றி பத்திரக்கிரியாருக்கும் நாய்க்கும் முக்தி அளித்தாராம். அந்த முக்தி தந்த இடம் இன்னைக்கும் இருக்குங்க. கிழக்கு மாட வீதியில நாயடியார் கோயில்னு இன்னைக்கு அழைக்கப்படும் அந்த இடத்த இந்த தலத்துக்கு வந்தா இன்னைக்கும் போய் பார்க்கலாம். மகாலிங்க பெருமான் தன்னைத்தானே அர்ச்சித்த சிறப்புடைய தலம். வடக்கே வடுக நாட்டில் உள்ள மல்லிகார்ஜுனத்துக்கு ஸ்ரீசைலம், தெற்கே திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள திருப்புடை மருதூருக்கு புடர்ச்சுனம். இடையில இந்த தலம் இருக்கிறதுனால இதற்கு இடைமருது மத்தியார்ச்சனம்னு பேர் அமைஞ்சிச்சுங்க. அர்ச்சனம் அப்படின்னா வட சொல்லுக்கு மருத மரம்னு பேரு. இந்த மூன்று தலங்கள்லயும் தலவிருட்சம் பார்த்தீங்கன்னா மருத மரம். சனி பகவான், சந்திரன் ஆகியோரும் இங்க வழிபட்டிருக்காங்க. காசிப முனிவருக்கு இடைமருதீசனாகிய மருதவாணர் பாலக்கண்ணனா இங்கு காட்சி தந்திருக்கிறார். அனைத்து பாவங்களையும் நீக்கும் காருண்யாமிர்த தீர்த்தம், காவிரி பூச தீர்த்தம் அப்படின்னு 32 தீர்த்தம் உள்ளது. 27 நட்சத்திரத்துக்கும் 27 லிங்கம் இங்க இருக்குங்க. இந்த தலத்துல 4 திசைகளிலும் விஸ்வநாதர், ஆன்மநாதர், ரிஷபுரீஸ்வரர், சொக்கநாதர் ஆகிய மூர்த்திகளுக்கு கோயில் அமைஞ்சு பஞ்சலிங்க தலம்னு இந்த கோயில் அழைக்கப்படுது. வரகுண பாண்டியன் இந்த தலத்தை அடைஞ்சு தன்னை பற்றி இருந்த பிரம்மஹத்தி தோஷம் நீங்க பெற்றானாம். பட்டினத்தார், பத்திரக்கிரியார், வரகுண பாண்டியன், அருணகிரிநாதர், கருவூர் தேவர் ஆகியோரெல்லாம் வழிபட்டு பெரும் பேறு பெற்ற பெருமையுடைய தலம் இது. பட்டினத்தார் சீடர் பத்திரக்கிரியாருக்கும் அவரது சீடருக்கும் முக்தி கிடைச்ச தலம்.
பட்டினத்தார் இந்த தலம் குறித்து பல பாடல் பாடியிருக்கார். அப்பர், சுந்தரர், ஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர்னு நால்வராலும் தேவார பாடல் பெற்ற திருத்தலம். அருணகிரிநாதரால திருப்புகழ் பாட பெற்ற தலம். அனுஷ நட்சத்திரத்துக்கு இது பரிகார தலம். எப்பேற்பட்ட ஒரு கொடுப்பனை பாருங்க இதெல்லாம். இந்த மூலலிங்க தலத்தை நம்ம பார்த்தா இன்னைக்கெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இந்த தலத்துல உள்ள மூகாம்பிகை சன்னதி சிறப்பு வாய்ந்ததுங்கிறதுனால பக்தர்கள் பெருமளவில் இங்க வந்து வழிபடுறாங்க. இந்த அம்பிகையை மனமுருகி பிரார்த்தனை செஞ்சா திருமணமான பெண்கள் தங்களுக்கு பிரச்சனை ஏதும் இல்லாத வகையில கர்ப்பம் தரிக்க வேண்டலாம். அது போல சுகப்பிரசவம் அடைவதற்கும் பெண்கள் பிரார்த்திக்கிறாங்க. இந்த வகையான பிரார்த்தனை இந்த சன்னதியில மிகவும் சிறப்பு வாய்ந்ததா இருக்கு. இந்த திருக்கோயிலோட பெரிய பிரகாரத்தை முறையா வலம் வந்து மூலவரை வழிபடுறோர் சித்த சுவாதீனம் இல்லாம மனநோய் பிடிக்கப்பட்டவர்கள், பைத்தியம் முதலான பெரும் நோய்களில் இருந்தும் பாவங்களில் இருந்தும் நீங்கிய வேண்டும் அப்படின்னு நலன்கள் எல்லாம் எய்தி இன்னைக்கும் நல்லா தாங்க இருக்கிறாங்க. மூலவரான மகாலிங்க சுவாமியை வழிபட்டா மனத்துயரம் நீங்கும். கல்யாண வரம், குழந்தை வரம் வேண்டுவோர் இங்கு வந்து வழிபடலாம். இந்த தலத்தை ஈசனை வணங்குவோர்களுக்கு மன அமைதி கிடைக்கும். மேலும் வேலை வாய்ப்பு, தொழில் விருத்தி, உத்தியோக உயர்வு இதுக்காகவும் இங்க பிரார்த்தனை செஞ்சா சுவாமி பக்தர்களது வேண்டுகோளை நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார். பால், தயிர், பஞ்சாமிர்தம், அரிசி மாவு, தேன், இது இளநீர், சந்தனம், விபூதி, பன்னீர், மாப்பொடி, மஞ்சப்பொடி இதால அபிஷேகம் சுவாமிக்கு செய்யலாம். நேர்த்தி கடன்லாம் இதாங்க. மேலும் சுவாமிக்கு வேட்டி படைச்ச அம்மாளுக்கு சேலை வழங்குறது, கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் செய்யறது, இதெல்லாம் தாங்க இந்த கோவிலோட மிக முக்கியமான நேர்த்திக்கடன். இந்த கோவில் வந்து காலை 6 மணி முதல் 11 மணி வரைக்கும், மாலை 5 முதல் இரவு 8 மணி வரைக்கும் திறந்திருக்கும். இந்த கோவிலோட மூலவர் மகாலிங்கேஸ்வரர், அம்மா பெருமுளையாள் அப்படிங்கிற பிரகத் சுந்தர குஜாம்பிகை. தலைவிருச்சந்தான் மருத மரம், காருண்ய தீர்த்தம் காவேரி, மத்தியார்ச்சனம்ங்கிற புராண பெயர் கொண்ட இந்த திருவிடைமருதூர் நம்ம தமிழ்நாட்டுல கும்பகோணத்துல அமைஞ்சிருக்கு. நம்ம நேர்ல போலேனாலும் நம்ம காதால இது போன்ற இறைவனது பெருமைகளை கேட்க கேட்க நம்ம செய்த பாவங்கள் நீங்கி புண்ணியம் பெருகும். மன அமைதி வேணும்னு நினைக்கிற நமது அன்பர்கள் இந்த மகாலிங்க சுவாமியை மனதால நினைச்சு அவரோட இந்த கதையை கேட்டு பலனை எய்தணும்ட்டு நான் வேண்டிக்கிறேன். நன்றி. நீங்க வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கெல்லாம் அனுப்பிச்சு விடுங்க. கமெண்ட்ல வந்து எத்தனை பேர் இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்க, பலன் அடைஞ்சீங்கன்னு சொன்னீங்கன்னா அது மற்ற நண்பர்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும். VASI VLOGZ-ஐ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. Thank you. நன்றி.